வைப்போமா?
பேப்பர் பாம்பு, கலர் பேப்பர் பாம்பு. இது வந்து தௌசண்ட் வாலா கிராக்கிங்கு, இது ஸ்மோக்கு, இது மைன்ஸு, இது பீகாக்கு, இது தேர்ட்டி ஷர்ட்டு, இது ட்ரை கலரு, இது பேட் பாலு, இது ஸ்கை ஷாட்டு.
நண்பர்களே, இப்போ நாம் இங்கே காட்டக்கூடிய எல்லாத்தையுமே வந்து வெடிச்சு பார்க்க போகிறோம். காய்ஸ், தௌசண்ட் வாலா வாங்க பத்தாய்க்கலாம். பார்க்கும்போதே இப்போதான் தீபாவளியினுடைய ஃபீலே வருதுங்க. சரிங்களா, வாங்க வச்சிருவோம்.
இல்லை, இவர் வீடியோ எடுக்கிறாரா சூர்யா?
பட்டாசை பற்ற வைப்போமா? காய்ஸ் சவுண்டு சரியான சவுண்ட். காய்ஸ் அடுத்தது கலர் பாம் வைக்கலாமா? ஓ இது காய்ஸ் இந்த வெடி வந்து பார்த்தீங்கன்னா நிலப்பொருசு மாதிரியே வரும். மேலே வந்து அப்படியே வெட்டிச்சுக்கிட்டே கலர்ஃபுல்லாக வரும். சரிங்களா, அப்படியே இது நம்ம வந்து பற்ற வச்சிருவோம். கைஸ் இப்போ பாருங்களேன், ஸோ அப்படியே ஜிகு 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 ஜிகுன்னு வரும். ஹாப்பி தீபாவளி.
கைஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டு பாலு, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பேட்டில் நம்ம பற்ற வைக்கணும், ஓகேங்களா? பேட்டு பற்றிக்கிச்சு. இங்கே பாருங்கள் பேட் எப்படி வருது. இப்போ வந்து பாலில் வைக்கணும். பாலும் பற்றிக்கிச்சு. பேட்டு பாலு எப்படிக்குது? கிட்டார் வைக்க போகிறோம். உங்களுக்கு இருட்டில் தெரியுதான்னு தெரியல, ஆனால் ரொம்ப பெருசாக இருக்குங்க இது. சரி பார்ப்போம், சரிங்களா? ஊதி விட்டு வைங்க. ஆ கைஸ், இங்கே பாருங்க பற்றிக்கிச்சு கிட்டார்.
காற்று போகிற பக்கமாக அப்படிங்க தெரியா?
எப்படிக்குது? ஏன் செம்மையாக இருக்குது. லைட் இங்கே அடிங்க. கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரோன் வைக்க போகிறோம். வரிசையாக ஒரு மூணு நாலு ட்ரோன் ஒட்டுக்க வச்சிடலாம். வாங்க கைஸ், ட்ரோனு பயங்கரம். கைஸ், இப்போ வந்து நம்ம நல்லா பொருசு வைக்கலாம். இதில் வந்து நிறைய இருக்குதுங்க, நிறைய வெரைட்டி இருக்குது. ஒவ்வொன்றா வைப்போம், ஓகேங்களா? வாங்க கைஸ், அவுட்டு, சரியான அவுட்டுங்க இது. சைஸு செம்ம சைஸு. இப்போ நாம் இதை வைக்க போகிறோம், வாங்க. அவ்வளோதான். சவுண்டாக கேளுங்க. அப்போ த்ரீ டூ ஒன் அப்படி. அது செம்மங்க, சவுண்டு செம்மையக்கோ அடிக்குது. இப்போ வந்து அடுத்த ஃப்ளேவரு. தம்பி ஓரம்போ, நீ பயங்கரமான ஆளியானா. ஓகே, அடுத்த சவுண்டு ஸ்டார்ட் பண்ணலாமா? ஏ கோனைங்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஏறும் பாருங்க மேலே. எங்க ஏகப்பட்ட ஹைட்டு போகுதுங்க. வா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஷாட்டு. பற்ற வைக்கலாம். பற்ற வச்சாச்சு, பற்ற வச்சாச்சு, பற்ற வச்சாச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, அப்படியே மேலே ஒவ்வொன்றா போய்கிட்டே இருக்கும். நம்ம போய் தூரமாக வந்துடலாம்.
கைஸ் தேர்ட்டி ஷாட்டு செமையாக இருக்குது. இந்த பட்டாசு நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா ஓம் முருகா பட்டாசு கடை கொளத்தூரில் இருக்குது. ஸோ இந்த கடையினுடைய லொக்கேஷன் நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன், நீங்களும் போய் அப்படியே வந்து வாங்கிட்டு போங்க. ஸோ இங்கே வந்து நிறையா ஃப்ளேவர்ஸ் இருக்குங்க, சரிங்களா? அதாவது நிறையா ஃப்ளேவர்னால் நிறையா வெரைட்டி இருக்குது. வெரைட்டி வெட்டிங் ஏகப்பட்டது இருக்குது. அதே மாதிரி கோயில் திருவிழாக்கும் இடிச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் வந்து அப்படியே வாங்கிட்டு போங்க, சரிங்களா?
ஒரே ஓம் முருகா பட்டாசு கடைக்கு வாங்க. எங்க கடையோட கரெக்டான லொகேஷன் வரதுக்கு இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுங்க.
Finishing touch. Happy Deepavali. ஓடு அப்படியே ரெட்டு. ஓகே கைஸ், போலாமா?